ஹலோ வீவர்ஸ், மிக மிக அவசரமான பதிவுங்க. இன்னும் சரியாக 4 மணி நேரம் தான் இருக்கு. நெருங்க போகின்றது ஆபத்தான சூரிய கிரகணம் குறித்து நாசா அதிரடியான சில எச்சரிக்கைகளை கொடுத்திருக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில நாம ரெகுலரா செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா சூத காலமாக இருக்கக்கூடிய இந்த கிரகண நேரத்துல செய்யக்கூடாதுங்க. அப்படி மீறி செய்யும் போது அது நமக்கு பல பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் கொடுக்குங்க. நாசா விஞ்ஞானிகளே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அரிதான சூரிய கிரகணத்தை குறித்த ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்களை கிரகணத்தின் போது செய்யாதீங்க, அப்படி செய்துட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படலாம் என்பது குறித்து ஒரு சில எச்சரிக்கை பதிவுகளை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கிரகணமானது சரியாக எப்போது ஆரம்பிக்கிறது, இந்த கிரகணமானது எப்போது உச்சம் பெறுது, அந்த உச்சம் பெறக்கூடிய நேரத்தில் இந்த உலகமானது எப்படி இருக்க போகுது, அதாவது இந்த உலகமே பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் இருள் சூழ போகுதுங்க. அது தொடர்பான எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 8/4/2024 திங்கட்கிழமை, அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அமாவாசையோடு சேர்த்து முழு சூரிய கிரகணமானது வரப்போகிறது. மீண்டும் இது போன்ற ஒரு முழு சூரிய கிரகணமானது வருகின்ற 2150வது ஆண்டுல தான் பார்த்தீங்கன்னா வரக்கூடுங்க. ஸோ கிட்டத்தட்ட 126 வருடங்கள் மேலும் இது போன்ற ஒரு கிரகணம் ஏற்படணும் அப்படின்னா நம்ம காத்திருக்கணுங்க. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான கிரகணம் தான் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நம்முடைய உலகத்துல நடக்க போகுதுங்க. இன்றைய நாள் நிகழக்கூடிய இந்த ஒரு முழு சூரிய கிரகணமானது இந்திய நேரத்தின்படி இன்று இரவு சரியாக பார்த்தீங்கன்னா 9:12 மணிக்கு கிரகணமானது ஆரம்பித்து கிரகணமானது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அதிகாலை வரைக்கும், அதாவது 2:22 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது இருக்க போகிறதுங்க. கிட்டத்தட்ட நீண்ட முழு சூரிய கிரகணமாக இந்த முறை தான் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இந்த ஒரு அரிதான கிரகணத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செல்போனில் இதை நம்ம புகைப்படமாக எடுக்கலாம் அப்படின்னு எல்லாம் ஒரு சிலர் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரியான சில விஷயங்களை தான் செய்யக்கூடாது அப்படின்னு நாசா பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை விடுத்திருக்குங்க. அதாவது அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசா சூரிய கிரகணம் குறித்து ஒரு முக்கிய எச்சரிக்கையை பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. இதை நீங்க புறக்கணித்தால் உங்களுடைய ஸ்மார்ட் போன் சேதமடையலாம் அப்படின்னு சொல்றாங்க. சேதமடைந்த ஸ்மார்ட் போனை பழுது பார்க்கவோ இல்லைனா புதிய ஸ்மார்ட் போன் வாங்கவோ பல ஆயிரம் ரூபாய் செலவழிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு நாசா விஞ்ஞானிகள் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதாவது சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய புகைப்படத்தை ஸ்மார்ட் போன்ல இருந்து கிளிக் செய்ய முடியுமா இல்லையா அப்படிங்கிற சந்தேகமானது பலருடைய மனதில் எழுந்துள்ளதுங்க. இந்த கேள்விக்கு தான் நாசா பார்த்தீங்கன்னா தற்போது பதிலளித்து உள்ளது. அதாவது ஏப்ரல் 8ஆம் தேதி நடக்கக்கூடிய வானியல் நிகழ்வை கேமராவில் படம் பிடிக்க நினைத்தால் அது உங்களுடைய கைபேசியை சேதப்படுத்தலாம் அப்படின்னு நாசாவே பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை விடுத்திருக்குங்க.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்ஃபோனில் இது போன்ற புகைப்படத்தை நீங்கள் எடுக்க வேண்டாங்க. அதாவது நேரடியாக இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இரவு நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தை உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்க வேண்டாங்க. ஆல்ரெடி யாராவது எடுத்து பதிவேற்றம் செஞ்சுருப்பாங்க. நாசாவே பார்த்தீங்கன்னா சில புகைப்படங்களை பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. அதை நீங்கள் பார்த்து தெரிந்துக்கோங்க. நீங்களாக போய் எடுக்க வேண்டாங்க. அதன் மூலமாக செல்ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த கேமராவில் இருக்கக்கூடிய சென்சாருக்கு பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்கிறாங்க. பொதுவாகவே கிரகண நேரத்தில் நம்ம வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்வதை நம்ம இன்றைய நாள் வரைக்குமே கேள்விப்பட்டுட்டு தாங்க இருக்கோம். காரணம் என்னன்னா, கிரகண நேரத்தில் வானத்தில் இருந்து வெளிவரக்கூடிய கதிர்வீச்சுக்களானது அதீதமான தாக்கத்தோடு இருக்குமாங்க. அந்த கதிர்வீச்சுக்களானது நேரடியாக நம்ம கண்ணில் பார்க்கும்போதோ, அதாவது நேரடியாக நம்ம வானத்தை அண்ணாந்து நம்மளுடைய கண்களால் பார்க்கும்போது நம்முடைய கண்ணுக்கு சில பாதிப்புகளை கொடுக்கும். அதனால தான் கிரகண நேரத்தில் வெளியே போகக்கூடாது, வானத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அந்த கதிர்வீச்சுக்கள் நேரடியாக நம்முடைய தோல் மேலே படும்போது, அதாவது ஸ்ட்ரெயிட்டாக நம்முடைய தோல் மேலே படும்போது தோலில் பார்த்தீங்கன்னா சில சுருக்கங்கள், தோல் சம்பந்தமான சில நோய்களோ பாதிப்புகளோ பார்த்தீங்கன்னா வரலாம் என்பதால தான் முழுக்க முழுக்க, அதாவது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரகண நேரத்தில் உள்ளேயே இருங்க, வெளியே போகாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணங்க. இது மட்டும் கிடையாதுங்க, கிரகண நேரத்தில் வந்து கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது. அப்படி வெளியே வந்தீங்கன்னா உங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சின்ன சின்ன பாதிப்புகளானது ஏற்படும். பிறக்கும்போது அந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அந்த பாதிப்போடு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதனால தான் கிரகண நேரத்தில் வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு மெயினான காரணமும் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கிரகண நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அது நமக்கு ஜீரண கோளாறுகளை ஏற்படுத்தி அதுவும் உடல் உபாதைகளை நமக்கு ஏற்படுத்தி விட்டுரும் அப்படிங்கிற காரணத்தால் தான் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கிரகணத்தின் மூலமாக எந்தவித தோஷங்களும் ஏற்படக்கூடாது அப்படின்னு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 12 ராசிக்காரர்களில் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான தாக்கத்தை கொடுக்குங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு 5 ராசிக்காரர்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க இந்த கிரகணத்தின் மூலமாக. ஏன்னா அவங்களுக்கு தான் நிதி ரீதியான நெருக்கடிகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், பண இழப்புகள் போன்றவை எல்லாம் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ அந்த 5 ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேச ராசி, கன்னி ராசி, விருச்சக ராசி, தனுசு ராசி மற்றும் கும்பராசி. இந்த 5 ராசிக்காரர்களுமே இந்த கிரகணத்திற்கு பிறகு ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்களுக்கு கிரகண தோஷம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. இந்த கிரகண தோஷம் ஏற்படாமல் இருப்பதற்கு பார்த்தீங்கன்னா கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தலையோடு குளித்துக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அன்றைய நாள் யாருக்காவது ஒரு தானத்தை நீங்கள் கொடுத்துட்டு வரலாங்க. உணவு தானமோ இல்லைனா வந்து காசை நீங்கள் மற்றவர்களுக்கு தானமாகவோ கொடுத்துட்டு வரலாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு இந்த கிரகணத்தின் மூலமாக ஏற்பட்டு இருக்கக்கூடிய பாதிப்புகள் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் சூரிய குடும்பத்தில் முழு சூரிய கிரகணத்தை காணக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னா அது பூமி தாங்க. ஒவ்வொரு 18 மாதங்களுக்கும் பூமியுடைய ஒரு பகுதியில் சூரிய கிரகணம் ஏற்படுங்க. அந்த வகையில் தான் இந்த ஆண்டிற்கான முதல் சூரிய கிரகணமானது ஏப்ரல் 8ஆம் தேதியான இன்று நிகழப்போகுதுங்க. இந்த சூரிய கிரகணத்தை காண உலகமெங்கிலும் உள்ள மக்கள் ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது வட அமெரிக்காவின் சில பகுதிகளில் முழு சூரிய கிரகணத்தை காண முடியும். இந்த சூரிய கிரகணமானது இந்திய நேரத்தின்படி இரவு 9:12 மணிக்கு தொடங்கி அதிகாலை 1:25 மணிக்கு பார்த்தீங்கன்னா முடிவடையுதுங்க. இந்த சூரிய கிரகணத்தின் போது 4 நிமிடங்கள் மற்றும் 9 வினாடிகளுக்கு முழு இருளானது இந்த உலகத்தையே சூழப்போகுதுங்க. சூரிய கிரகணத்துடைய சூத காலமானது சரியாக உச்சம் பெற்று 12 மணி நேரத்திற்கு முன் தொடங்குதுங்க. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் காண முடியாது. மேலும் பார்த்தீங்கன்னா 2031 நிகழக்கூடிய கிரகணத்தையே இந்தியாவில் காண முடியுங்க. ஸோ இன்றைய நாள் இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது. இருந்தாலுமே இந்த சூரிய கிரகணமானது கனடா, அமெரிக்கா முதல் மெக்சிகோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரிய கொடுங்க. முந்தைய சூரிய கிரகணங்களை விட இந்த சூரிய கிரகணம் நீடிக்கக்கூடிய நேரம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. இது போன்ற ஒரு கிரகணமானது பசிபிக் பகுதிகளில் மீண்டும் இடம்பெற வாய்ப்பு கிடையாதுங்க. சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் பூமியில இருந்து சுமார் 2.23 லட்சம் மைல்கள் தொலைவில் காணப்படுங்க. இதனால சந்திரன் பூமிக்கு அருகே காணப்படுவதால வானத்துல சந்திரன் பெரிதாக தெரியுங்க. இதனால சூரிய கிரகணத்தின் போது இருளானது இருக்குங்க. இதற்கு முன்னதாக இது போன்ற ஒரு அரிதான சூரிய கிரகணமானது 1973ஆம் ஆண்டு நிகழ்ந்து இருந்தது. அதன் பின்னர் 2150வது ஆண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு அரிய கிரகணம் நடைபெறாது அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட மீண்டும் இது போன்ற ஒரு கிரகணம் ஏற்படணும்னா 126 வருடங்கள் நம்ம காத்திருக்கணுங்க. மேலும் சூரிய கிரகணம், முழு சூரிய கிரகணம், வளைய சூரிய கிரகணம், பகுதி சூரிய கிரகணம், முழு சூரிய கிரகணம் இணைந்த சூரிய கிரகணம் என 4 வகைகள் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. இதுல நிலவு முழுமையாக மறைக்கக்கூடிய முழு சூரிய கிரகணமே இன்று நடக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் எந்தவித சுப காரியங்களையும் நடத்தக்கூடாதுங்க. கிரகணத்தின் போது நகம் வெட்டுவதையோ இல்லைனா வந்து முடியை சீவுவதோ பல் துலக்குவதோ போன்ற செயல்களை பார்த்தீங்கன்னா நம்ம தடுத்துக்கணுங்க. கிரகணத்தின் போது பார்த்தீங்கன்னா தூங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில நம்பிக்கைகளும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்குங்க. மேலும் உலகுடைய மிக அரிதான சூரிய கிரகணமானது இன்று நடக்க போகுதுங்க. இந்த கிரகணம் தொடர்பான படங்களை மேகங்களில் இருந்து எடுக்க நாசாவானது திட்டமிட்டு இருக்குங்க. நாசாவுடைய 2 ஜெட் விமானங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணத்தை பின் தொடர போகுதுங்க. கிரகணத்தின் போது மட்டுமே சேகரிக்கக்கூடிய மதிப்புமிக்க தரவுகளை சேகரிப்பதற்காக குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் நாசா பார்த்தீங்கன்னா தெரிவித்து இருக்குங்க. இந்த ஒரு சூரிய கிரகணத்தின் போது நிலவு சூரியனை மறைக்கக்கூடிய முழு சூரிய கிரகண காட்சி 4 நிமிடங்கள் மற்றும் 27 வினாடிகளுக்கு மாத்திரமே தெரியக்கூடுங்க.
இந்த நிலையில மேகக்கூட்டங்கள் சூழ்ந்து இருக்கும்போது அந்த ஒரு அரிய சூரிய கிரகணத்தை பார்வையிட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதனால மேகங்களுக்கு மேலிருந்து குறித்த சூரிய கிரகணத்தை பார்வையிடவும் அவற்றை படம் எடுக்கவும் நாசா விஞ்ஞானிகள் பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு இருக்காங்க. இதற்கிடையில நாசாவுடைய 2 ஜெட் விமானங்கள் மேகங்களுக்கு மேல் சென்று சில விஞ்ஞானிகள் இந்த அரிய சம்பவத்தை பார்த்தீங்கன்னா பார்க்க இருக்காங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.